நிச்சயமாகவே உங்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை. கர்த்தர் உங்கள் நம்பிக்கைக்கு தக்கதாய் உங்களுக்கு பலன் தந்து உங்களை ஆற்றி தேற்றி நடத்துவார். நீதிமொழிகள் 24:13-14. என் மகனே, தேனை சாப்பிடு, அது நல்லது. கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும். அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது. அன்புக்குரியவர்களே, தேனை சுவைத்து சாப்பிடுவது போல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது, ஞானத்தை அறிந்து கொள்வது ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஒரு ஆத்துமா இன்பத்திலே பூரிக்க வேண்டுமென்றால், ஆத்துமா சுகமாய் வாழ வேண்டுமென்றால், ஆத்துமா பக்தி விருத்தியோடு இருக்க வேண்டுமென்றால் நாம் ஞானம் என்ற தேவனை அறிந்து கொள்வது மிக மிக அவசியம். தேவனை அறிகின்ற அறிவிலே வளர்வது மிக மிக அவசியம். வசனத்தை அறிகிற அறிவிலே வளர்வது மிக மிக அவசியம். உண்மையாகவே வேதம் என்னும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தனை போன்ற வசனம் என்னும் களங்கமில்லாத ஞானப்பாலை நாம் குடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. வாழ்க்கை இன்பமாயிருக்கிறது. நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கையை தேவன் கனப்படுத்துவார். வேத வசனத்தின் மேல் அதிகமாய் பற்று வைத்து, ஐக்கியம் வைத்து அதன்படி நடக்க நாம் நம்மை ஒப்புக் கொடுக்கும் போது வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறாமல் போவதில்லை. கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போவதில்லை. உங்கள் நம்பிக்கை கெட்டு போவதில்லை. உங்கள் நம்பிக்கை அழிக்கப்படுவதில்லை. உங்கள் நம்பிக்கையை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நம்பிக்கையினாலே வாழ்வை பெற்று நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென். எனவே இந்த காலை வேளையிலே வசனத்தின் மேலும் இயேசுவின் மேலும் ஆழமான ஐக்கியம் வைத்து முன்னேறுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய நம்பிக்கைகளை தேவன் கனம் பண்ணுவதற்காய் ஸ்தோத்திரம். ஒருபோது நம்பிக்கை வீண் போவது இல்லை அப்பா. இப்பொழுதே விசுவாசிக்கிற இவர்களுக்கு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம், தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.